நாம எதுகை, மோனை, இயைபு இதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல மோனை பார்ப்போம். மோனை முதல் எழுத்து எம் எம் சவுண்டு வச்சுங்க. ஒரு அடியில் இருக்கக்கூடிய முதல் வார்த்தையினுடைய அந்த முதல் எழுத்து ஒரே மாதிரி வரும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, த த, இதை ஞாபகம் வச்சுங்க. எதுகை என்பது அதே மாதிரி ஒரு அடியினுடைய முதல் வார்த்தையில இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியாக வருவது. அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தா பித்தாக செய்யும் வளையல், சில சித்தான உடம்பு வத்தாமல் இருந்தா, இப்படி இத்து இப்படி இந்த ரெண்டாவது எழுத்து ஒத்து வருவது. இயைபு அப்படின்னா என்னன்னா அந்த அடியில கடைசி எழுத்தோ சொல்லோ ஒரே மாதிரி வரும். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி.